விதிகளை மீறி இயங்கும் கல்குவாரிகள் குறித்து RTI மூலம் தகவல் பெற்று அரசிடம் புகார் அளித்த சமூக ஆர்வலர் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அமைச்சர்களின் பெயரில் தொடர் மிரட்டல் வருவதால் உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சமூக ஆர்வலர். அவருக்கு நேர்ந்த கொடுமை குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
இரவு 2 மணிக்கு கல்குவாரியிலிருந்து கல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கேட்டால் இதில் வந்து அமைச்சர் மூர்த்தி இருக்கார், கனிமவளத்துறை அமைச்சர் அவர் இருக்கார், இதெல்லாம் மோதி ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி என்னை பயமுறுத்திட்டு இருக்காங்க.
விதிகளை மீறி சட்டவிரோதமாக செயல்பட்டு சுற்றுச்சூழலுக்கும் பொதுமக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் கல்குவாரிகள் மீது புகார் தெரிவிப்பவர்களுக்கு இந்த விளம்பர திமுக ஆட்சியில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருப்பதை மறுக்க முடியாது. அப்படி புகார் கொடுப்பவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்படுவது வாடிக்கையாக மாறி வருகிறது. இப்படி ஒரு சம்பவம் நடந்துள்ளது மதுரை மாவட்டத்தில். மதுரை மாவட்டத்தில் பல நூறு கல் குவாரிகள் செயல்படுகின்றன. இவற்றில் உரிமம் முடிந்தவையும் பல உள்ளன. வாடிப்பட்டி அருகிலுள்ள கச்சைக்கட்டி, ராமையன்பட்டி, பூச்சம்பட்டி பகுதிகளில் செயல்பட்டு வரும் 10க்கும் மேற்பட்ட கல் குவாரிகளுக்கு வாகனங்கள் சென்று வர தனி பாதைகள் இல்லை என்பதால் அங்குள்ள நீர்வரத்து ஓடைகள் பாதையாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், இதனால் அங்குள்ள விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு முன்னாடி மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கச்சைக்கட்டி கிராமத்தில் பெருமாள் நகர் என்னும் இடத்துல வந்து தூர்வாரினாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கல்குவாரிக்காரங்க வந்து தூர்வாரின இடத்துலையே கற்களை, அதிகப்படியான கற்களை கொட்டி வேலை பார்த்து அவங்க போகிறதுக்கு ஏதுவாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்? இரவு 2 மணிக்கு கல்குவாரியிலிருந்து கல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாடிப்பட்டி வட்டாட்சியர்கிட்ட சொன்னோம்னாக்கும் அப்படியெல்லாம் எடுக்கலைன்னுவாங்க. கச்சைக்கட்டி வியோட்ட சொன்னாலும் அப்படியெல்லாம் எடுக்கலைன்னு சொல்லுவாங்க. இரவு 2 மணிங்க. இப்படி 2 மணிக்கு கற்களை எடுத்து பண்ணிகிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? கனிம வளங்களை இரவும் பகலாக திருடிக்கிட்டே தான் இருக்காங்க.
இந்நிலையில் ஞானசேகரன் என்ற சமூக ஆர்வலர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெற்ற தகவலின் அடிப்படையில் ராமையன்பட்டி பகுதியில் உரிமம் முடிந்த சில குவாரிகள் பல மாதங்களாக இரவு பகலாக கற்களை உடைத்து ஏற்றி செல்வதாகவும், இதனால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் வருவாய்த்துறை அலுவலகத்தில் தொடர்ந்து புகார் அளித்து வந்தார். அதன் அடிப்படையில் உரிமமின்றி செயல்படும் கல்குவாரிகள் குறித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் வருவாய்த்துறை அலுவலகத்தில் ஞானசேகரன் தொடர்ந்து புகார் அளித்து வந்தார். இப்பகுதி குவாரிகளில் அனுமதித்த அளவை விட கூடுதலாக பாறைகள் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளன என்றும் அவற்றுக்கு அபராதம் விதிக்க வேண்டும் என்றும் புகாரில் கூறியிருந்த அவர், உரிமம் முடிந்த கல்குவாரிகளுக்கு லாரிகள் இரவிலும் இயக்கப்படுவதால் அப்பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் உடனடியாக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த கல்குவாரி ஊழியர்கள் ஞானசேகரனை கடுமையாக தாக்கியுள்ளனர். படுகாயமடைந்த ஞானசேகரன் வாடிப்பட்டி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக Jaya Plus தொலைக்காட்சிக்கு சமூக ஆர்வலர் ஞானசேகரன் அளித்த பேட்டியில், தங்கள் பகுதியில் தொடர்ந்து கல்குவாரிகள் அனுமதியின்றி செயல்பட்டு வருவதாகவும் இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் பெற்ற நிலையிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறினார். கல்குவாரி பிரச்சினை தொடர்பாக புகார் அளித்தால் தனக்கு அமைச்சர்கள் துரைமுருகன் மற்றும் மூர்த்தி ஆகியோர் பெயரில் தொடர்ந்து மிரட்டல் வருவதாகவும் ஞானசேகரன் குற்றம் சாட்டினார்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நான் வாங்கப்பட்ட ஆவணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் பகுதியில் இருக்க கல்குவாரியில் வந்து 2 கல்குவாரி வந்து ரத்தா, அதாவது உரிமை முடிஞ்சு போயும் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. அந்த கல்குவாரி பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு கல்குவாரி வந்து இன்பராஜ் கல்குவாரி, இன்னொரு கல்குவாரி வந்து ஆனந்த சிவா அப்படின்ற ஒரு கல்குவாரி. இந்த 2 கல்குவாரி முடிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்தது. அதை பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து மனுக்கள் கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. வட்டாட்சியர்கிட்டையும் கொடுத்தோம், எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஆனந்த சிவா கல்குவாரியிலேருந்து அந்த லாரி டிரைவர், அதாவது அயோத்தின்னு சொல்லி ஒரு புரோக்கர் இருக்கார், அவருக்கு வந்து இந்த முருகன் சொல்லி ஒரு லாரி டிரைவர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நான் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டு பக்கத்தில், பின்னாடி வந்தவர் மடார்னு வந்து இரும்பு கம்பியில் புடனில் அடிச்சிட்டார். அடித்து இழுத்துருந்தா அந்த இடத்துல எல்லாம் காயம். எங்கள் ஊரில் நிலங்கள் பூராமே கையகப்படுத்திட்டாங்க. வெளியூர்காரங்க வந்து பூரா விவசாயம் பண்ண தகுதி இல்லாத நிலமா போச்சு. ஓடையை ஆக்கிரமிக்கிறாங்க. இது தொடர்பாக புகார் எத்தனை கொடுத்தாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் இதில் வந்து அமைச்சர் மூர்த்தி இருக்கார், பின்னாடி வந்து துரைமுருகன் இருக்கார், கனிமவளத்துறை அமைச்சர் அவர் இருக்கார், இதெல்லாம் மோதி ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி என்னை பயமுறுத்திட்டு இருக்காங்க.
சமூக ஆர்வலர் ஞானசேகரன் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் தாக்குதல் நடத்திய நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.